நானு டாக்டர் போன் பண்ணேன், வரத்துக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும்.
சரி.
மாட்டு இருந்த இடத்துல கட்டினாரு. நான் என்ன பண்ண, மாட்டை இட்டுன்னு அப்படியே வரேன் தத்தாரு.
நானாடா மாடு, ஏ மாடு, நானா மாடு.
மாடு முன்னத்த எங்க வீட்டு மாட்டை ஓட்டின்னு வரேன்.
சரி.
மாட்டை ஓட்டியாந்து இந்த வழியில ஒரு பழுப்பு ஒண்ணு இருக்கு பாரு.
ஆமா.
அந்த பழுப்புல மாட்டை உள்ள தள்ளிட்டாரு.
எப்படி
மாடு எட்டிக்கிட்டு ஓட்டிட்டு போன குறுக்க ஒரு பழுப்பு விட்டுட்டாரு.
பழுப்பா? சரி.
டாக்டர் வந்தாரு, கையில கை கிலோஸ் மாட்டிக்கினேன் விட்டு அமுக்குனாரு. ஓ, மேல அடிக்க போறியா? மேல அடிக்கிற உங்க அம்மா தேவடியா.
அம்மா எங்க அம்மா இருந்தா தான் நான் தேவடியான்னு சொல்ல
அம்மா இல்லையா? சரி, அவன் பொண்டாட்டி தேவடியா.
அம்மா
அம்மா கிடையாதுன்னு நீ அம்மா விட்டுடணும். சுபாரி அதான் உம்மா இல்ல.
ஆணவம் எதுவுமே நேற்று.
மாட்டு சந்தைக்கு ஓட்டி மாற விற்கிறதுக்கு, மாடு சென்னையை பற்றி விற்கிறதுக்கு எவ்வளவு விற்கிற?
பிறகு எவ்வளோக்கு?
20,000 விற்கிறேன்.
சரி.
எத்தனை 10,000 கடைக்கார மூஞ்சில விசில் அடிச்சுட்டு உமால 10,000 கிளம்பிட்டான்.
எங்க கிளம்பிட்டா?
இதே சாக்குல என்ன ஓத்தான்னு கேட்ட.
எங்க அம்மா வீட்டுக்கு நீ எங்க கிளம்புன? நான் கேட்டது உனக்கு அவ்வளவு கோவம் வருது.
அம்மாடி அம்மாடியா
அம்மாடியாவா?
எங்க எடுத்துட்டு போறேன்?
எங்க
மூளை கச்சா வாங்குறதுக்கு.
மூளை கச்சானா? மூளை கச்சானா என்னது?
இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் எல்லாருக்கும் தெரியும் மூளை கச்சா. நானு
அவனுக்கு தெரியும், எனக்கு தெரியலையே.
முதல்ல ரசனா பாயிட்டு மாதிரி இருக்கும்.
ஆமா, கடையில விற்க 5 ரூபா 10 ரூபான்னு. இந்தாம்மா துட்டு.
அந்த ரசனா பாயிட்டு கிடையாது. இங்கிருந்து பக்கத்துல என்ன ஊருக்குன்னு தெரியல, ரெட்டிப்பாளையம் போகணுமா என்ன ஊருன்னு தெரியல.
சரி,
அங்க போய் எத்தனை கொடுத்தா போதும், 30 ரூபா கொடுத்தா போதும்.
30 ரூபாய் போச்சாப்பா.
அவங்க ஒரு ரசனா பாயிட்டு ஒண்ணு கொடுப்பாங்க. அப்படி மூலையில கட்டி ஈத்து கடாசின்னா அது வேற. இது வேணா சொல்லிட்டு இந்த கள்ளக்குறிச்சி பிரச்சனை நம்மள சூத்து அடிச்சிட போறாங்க, நம்மளுக்கு தேவையில்ல.
சரி,
இந்த கோய்த்தலை முறுக்குனா தெரியுமா?
தெரியுமாடா. காரி வருஷம் வந்தோம்னா கோழி கொடுக்குறாங்க, கட்சி கலாச்சுது.
அந்த கோய்த்தலை கிடையாது. டாஸ்மாக் கடையில எடுத்து 150 ரூபா கொடுத்தா போறோம்.
150 ரூபாயா?
இப்ப எல்லாமே வந்து வீரனா கொடுக்குறான்ப்பா.
வீரனா?
அப்படியே ஒரு பாட்டில ஒண்ணு கொடுப்பாங்க, மேல ஒரு திருவு, கீழே ஒரு திருவு, திருவி அப்படி கடை கடன் கடாச்சி கீழே கடாச்சின்னா.
அட குடிக்கார கம்யூனிட்டி, அந்த வீரனை குடிச்சுட்டாண்டா இப்ப வீரனா போட்டடி. ஏண்டா இன்னும் இருப்பது சில நாள், சில ஆண்டு, சில ஆண்டு சொல்லலாம், சில நாள் சொல்லலாம். ஏய், குடி குடிய கெடுக்கும், குடி பழக்க நம்ம உடல் நலத்தையே கெடுக்கும். ஏன்டா குடிச்சு குடிச்சு இந்த மாதிரி ஓன நாட்டம் போற நீ? ஏய், நல்லவனா இருந்து நல்ல பேர் எடுத்து நல்லவனா சாவடா.
யார் இது பையன்?
இது யாருக்கு தெரியுமா?
யார் பையன்?
கம்பெனி உமாமகேஸ்வரி நாடகமன்ற கம்பெனி வந்து வாஜாரு அரிக்கமாட்டு வீராசாமி இவர் தான். எட்டுக்க அவர் பை தானே இது.
ஆமாண்டா.
இவர் என்ன சொன்னார் இப்ப?
குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
என்ன உலகி நடக்கிற?
இல்லடா, செல்லு பாரு.
குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கின்றார்.
ஆமா, அதேதான். எங்கடா கிளாஸோட வச்சுக்கிறாரு?
ஆனா அப்ப ஒன்னும் பாத்தி ஒண்ணு வேஷம் அவருக்கு.
சாப்பிடும் போது எக்ஸ்ட்ரா கிளாஸ் கேட்டாரு, அதுக்கு தானா?
பையன் வச்சுக்கிறான் தேவடியா பையன். ஏன்னா வேற எதுனா தமிழ்நாடு சரக்கு சாப்பிட்டா அவருக்கு ஒத்துக்காது.
ஆ,
அதனால எம்சி பாண்டிச்சேரி சரக்கு சாப்பிட்டா தான் அவருக்கு ஒத்துக்கும்.
யாருங்க?
எம்சி தான்.
நான் தானே குடிக்காரன் தானே நானு. இவன் எவ்வளவு ஊத்தி விடான அந்த கேட்டுனாக்கா
எங்க நீங்க வேணா ஊத்தி பாருங்க, அதை ஊத்தி பாருங்க.
ஊத்தி
ஊத்த அப்புறமா நாங்க ஊத்திக்கிறோம்.
குடிகார கம்யூனிட்டி
இவர் சொல்றாரு, நேத்து என்ன ஒரு பக்கத்துல நாடகம், நேத்து மத்திக்குப்ப நாடகம் எங்க வெண்ணாங்கப்பட்டு பக்கத்துல நேத்து நாடகம் ஆடிட்டு அச்சரப்பாக்க சந்த மாட்டில் வந்து எல்லாரும் சாப்பிட்டோம்.
என்ன ஒரு ஆமா ஆமா ஆமா. ஆ, உண்மைதான்.
எல்லாரும் சரக்கு சாப்பிட்றவங்க சாப்பிட்டோம்.
ஆ
சாப்பிட்டுட்டு என்ன பண்ணா நாங்க எல்லாம் ஓவர் ஆயிட்டோம்.
ஆ
இவன் எங்களுக்கு முன்ன ஓவர் ஆயிட்டு பத்து கிடக்குறான் போது எங்கன்னு தெரியல.
ஆ
நான் டிரைவரை கூப்பிட்டு கேட்கறேன், ஏம்பா டிரைவரு நம்ம கம்பெனி வீராசாமி எங்க போய்க்கிறாரு?
ஆ. வாத்தியார் எங்க போய்க்கிறாரு?
இவ்வளவு நேரம் இருந்தாருப்பா, எங்க ஆளை காணானு.
அடடே,
இவன் குட்டி புட்டு வீடு கடியில பட்டுக்கிறான் போது.
வெயிலுக்கு அடியிலையா?
நான் சுத்தி சுத்தி தேர ஆளை காணாம்.
ஆ ஆ.
இவன் மூஞ்சி நாய் நக்குது, நாய் மூஞ்சி இவன் நக்கிங்கிறான். இப்படி சொல்றாரு. குடி குடி
ஏய், மரியாதான ஆள்றா அவரு.
உன்னை திருத்த முடியாது.
இதெல்லாம் சரிப்பட்டு வரலனே. எங்க அக்காவுக்கு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகலைங்க.
எங்கேயாவது போய் ஜாதகம் பார்த்தியா?
எல்லாத்தையும் பார்த்துட்டேன், ஜாதகம்லாம் சரியா இருக்குது.
என்ன சொன்னாங்க? ஏன் வந்து
எங்கெங்க மாப்பிள்ளை வருது, எங்க அமைய மாட்டேங்குது.
சரி, பெரிய
எங்க வீட்டு தின்ன பெரிய தின்ன, அந்த திண்ணை மலை ஏறி உட்காந்து முக்காடு போட்டு யோசனை பண்றேன்.
என்ன யோசனை பண்ற?
அன்னைக்கு அந்த பெரியவர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
உன் மாட்டியை செனாய்க்கு ஓட்டுமா வாங்குறாங்களே.
பிறகு ஏண்டா யாரோட ஓட்டு போட்டேன்? ஒரு மாட்டை ஓட்டு போய் ஹாஸ்பிட்டல் விடலாம், அவங்க ஊசி போடுவாங்க, மாடு சனி ஆயிடும், அதை வித்துடலாம். உக்கால யாராட்ட ஓட்டி போட்டேன்?
ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல.
அதுக்கு ஏன் நாடகம் ஆயிட்டு நான் வீட்டு மேல படுத்துக்கிறேன்? ஏன் என்னென்ன ஓட்ட விட மாட்டேன்?
வீட்டுல இருக்கிற பொண்டாட்டியே ஒன்னையும் பண்ண முடியல உன்னால.
ஏய்,
என்னடா ஒரு காலதாமதம் கேட்டா கதை சொல்லுங்க. கதை
ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல, இப்படி நான் ஓட்டி விடலாம்ல.
ம்.
என்னத்தை ஓட்டி விடலாம்?
ஏன்னா நானும் சும்மா தானடா இருக்கிறேன்.
ஏய், என்னோட ராஜா பெயர், என்னுடைய கோட்டையோட பெயர் வித்தியாசம். இந்த இந்த வித்திய தேசத்திலே
அம்மா அப்புறமா சொன்னாலும் ஏன்டா சண்டைக்குன்னு வரேன்றான்.
என்னடா என்னடா
இன்னத்துக்கு முந்திய தேசம்ன்றான். எந்த முந்திய தேசம் இருக்குதுங்க?
முந்திய தேசம்.
அதான் சொல்றேன், முந்திய தேசத்தை
ஏய் தெளிவா கேள்றா, அவர் சொல்ல வருவாரா?
ஏங்க முந்திய தேசமா?
வித்திய தேசம்,
ஏன் மொளவு தேசம் கிடையாதா?
இந்த வித்திய தேசத்தை ஆளக்கூடிய வீரபத்ராசுரன் என் தம்பி தரரதாசுரன்.
ஆளக்கூடிய அடிவே வீரபத்ரா சூரன் சூரன் தம்பி வந்து தொடதடா சூரன்,
ஆமா, தொடராசுரன், தரரதாசுரன்.
கடரடா சூரன்.
நாங்கள் இருவரும் என்னுடைய விந்திய தேசத்திலே யாதொரு குறையில்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்கிறோம்.
அடவே அடடா, எத்தனை பேருங்க?
ஏய், நாங்கள் எத்தனை பேர் தெரியுமா? காசிம முனிவருக்கும் திதி என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கு நாங்கள் 66,000 கோடி அசுர மக்கள் பிறந்தோம்.
காசி இருக்கும் 66,000 கோடி அசுர மக்கள்.
அசுர மக்கள் பிறந்தோம்.
சரிங்க.
அதே காசிம முனிவருக்கும் அதி என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கு பிறந்தவர்கள் 33 கோடி தேவர்கள்.
தேவர்கள்
ஏய், தேவர்கள் ஒருவர் அழியல, எங்கள் அரக்க வம்சம் ஒவ்வொருவராக அழித்துக் கொண்டே இருக்கிறோம்.
அடியவில்லை. அடே
அதனால் இந்த வித்திய தேசத்தில் நாங்கள் இருவரும் எப்படி சீரு சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம்.
எப்படிங்க?
எங்கள் 66,000 அசுர மக்களும் எப்படி நல்ல முறையில் இருக்கின்றார்களா, குறையோடு இருக்கின்றார்கள் சேர்க்க நான் ஆவலாக இருக்கிறேன்.
அடே அப்படிதானே, அப்படியே ஆகட்டுங்க.
எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா? அந்த 8 திக்கும் பூமி உற்ற அரக்கர்கள் சேமமா,
அட எட்டு திக்கு உள்ள உற்றாரக்கர்கள் சேமமா,
8 திக்கும் பூமி உற்ற அரக்கர்கள் சேமமா, அந்த உற்ற அரக்கர்கள் திரைப்பட யாவரும் காணமா. ஒட்டுமாலி என மண்டலம் ஒட்டுதா, ஒட்டுமாலி என மண்டலம் ஒட்டுதா, வையில வீணாத எட்டுதா எட்டுதா.
எட்டு திக்கு உள்ள உற்றாரக்கர்கள் சேமமா.
4 திசை 8 திக்கு 16 கோணம்.
உண்மைதாங்க.
இந்த 16 கோணத்திலும் எங்கள் 66,000 கோடி மக்கள் நல்லவர் இருக்கின்றார்களா, குறையோடு இருக்கின்றார்களா அப்படின்னு மட்டும் நான் கேட்க ஆவலாக.
அதிலே முறையிட்டு பார்த்தால குறை என்பது கிடையாதுங்க.
குறை என்பது முறையிட்டு பார்த்தாலும் கிடையாது.
உண்மைதாங்க.
ஏய், அப்படி இருக்கே என்னுடைய தாயாதிகள் மூவராக அழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
உண்மைதாங்க.
இதெல்லாம் காரணம் யாரு? அந்த பொண்ணுலக வேந்த தேவ இந்திரன்.
யாரு பொண்ணுல வேந்த தேவ இந்திரன்
எங்கள் அரக்க வம்சத்தை ஒவ்வொரு அழைத்துக் கொண்டே இருக்கிறான்,
அடியோட அடியா அழிந்து கொண்டே வருகிறார்கள்.
அழைத்துக் கொண்டே இருக்கிறான்.
உண்மைதாங்க.
இது நான் மட்டும் இல்லை, என்னுடைய தம்பி இருக்கும் பொழுது நான் மட்டும் செல்லக்கூடாது.
அடே
என்னுடைய தம்பி அழைத்து நானும் என்னுடைய தம்பியோ இருவரும் செல்ல வேண்டும்.
ஐயா, அந்த காலை விட்டு பந்த காலை குடிக்கிற கதையா போச்சுங்க.
என்ன
அண்ணனை பார்க்கணும் தம்பி சொன்னாருங்க.
அப்படியா?
அதானுங்க.
அப்படியே என் தம்பி சீக்கிரம் அழைத்து.
புறப்படு புறப்படு.